திருவள்ளூர் மாவட்டம் குத்தம்பாக்கத்தில் 500 கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன திரைப்பட நகரம் அமையவுள்ளதாக செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் தன்னை சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்ய கோரி திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆசிரியர்களின் கோரிக்கைகளை காலம் தாழ்த்தாமல் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். பழைய ஓய்வூதியம், ஊதிய முரண்பாடு உட்பட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர்கள் பள்ளிக்கு வராததால் பள்ளிகள் மூடப்பட்டு மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் மாணவர்களின் கற்றல், ஆசிரியர்களின் கற்பித்தல் ஆகியவற்றை கவனத்தில் கொண்டு பள்ளிகளை முழுமையாக இயக்கவும் ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தவும் தமிழக அரசு முன்வர வேண்டுமே தவிர ஆசிரியர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க முயற்சிக்க கூடாது. இடைநிலை ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். சென்னையில் கல்லூரி மாணவரை தாக்கியதாக திரைப்பட பின்னணி பாடகர் மனோவின் 2 மகன்கள் மீது போலீசார் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு 14 ரூபாய் குறைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கடந்த 3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்திருக்கிறது. ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை $68 குறைந்துள்ள நிலையில் அதற்கு இணையாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை குறைக்க இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை அதிகரிக்கும் போதெல்லாம் உள்நாட்டில் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் எண்ணெய் நிறுவனங்கள் கச்சா எண்ணெய் விலை குறையும் போது அதன் பயன்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தொலைநிலை கல்வி ஜூலை பருவ மாணவர் சேர்க்கைக்கான கடைசி தேதி செப்டம்பர் 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் சென்னை மண்டல முதுநிலை இயக்குநர் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் 500 கோடி ரூபாய் முதலீடு செய்ய கேட்டர்பில்லர் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. stalin முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் உள்ள கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்களை விரிவுபடுத்த ஒப்பந்தமாகியுள்ளது. கேட்டர்பில்லர் நிறுவனம் கட்டுமான மற்றும் சுரங்க கருவிகள் உற்பத்தியில் உலகின் முன்னணி நிறுவனமாக விளங்குகிறது. தொடர் விடுமுறை, மீலாது நபி என 4 நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து நாளை மற்றும் செப்டம்பர் 14 ஆகிய நாட்களில் 955 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் மையங்கள் லாபகரமாக இயங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு உற்பத்தியாளர்கள் அனைவருக்கும் போனஸ் வழங்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர் உதயநிதி stalin தலைமையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் தவறான தகவலை அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். சென்னை மண்டல கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர் மிருணாளினி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சென்னை மண்டலத்தில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களுக்கான நாளை காலை 10:30 மணியளவில் சென்னை பிராட்வே பிரகாசம் சாலையில் அமைந்துள்ள சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி தலைமையக கூட்ட அரங்கில் நடைபெறவுள்ளது. சென்னை மண்டலத்தில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரிந்து வரும் பணியாளர்கள் தங்கள் குறைகளை பணியாளர் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு தெரிவித்து தீர்வு செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டுகளில் மாணவர்கள் மூழ்கிவிடாமல் புதிய தொழில்நுட்பத்தை ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசின் தலைமை செயலர் முருகானந்தம் அறிவுறுத்தியுள்ளார். குரூப் 4 தேர்வுக்கான முடிவுகள் அடுத்த மாதம் வெளியாக உள்ள நிலையில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை TNPSC நேற்று உயர்த்தியுள்ளது. இதனால் தேர்வு எழுதியவர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். ஆதார் அட்டையை புதுப்பிக்க 14ஆம் தேதி கடைசி நாள் என்பது முற்றிலும் தவறான செய்தி என்றும், எப்போது வேண்டுமானாலும் ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளலாம், இதற்கு காலக்கெடு எதுவும் இல்லை என்றும் ஆதார் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி வழங்கவில்லை என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பாக மத்திய அரசு பாரபட்சமான போக்கை கடைபிடிப்பதாகவும் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநிலத்தில் சமீபத்தில் பெய்த மழையால் பல்வேறு பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பல இடங்களில் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் கட்ச் மாவட்டத்தில் பலர் திடீரென்று காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மர்ம காய்ச்சல் வேகமாக பரவியதால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டனர். இதையடுத்து காய்ச்சலை கட்டுப்படுத்த மாநில அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. மர்ம காய்ச்சலால் குஜராத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர்.